உங்ககிட்ட ஒரு ஐக்யூ கேள்வி. நீங்கள் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்க. சுடர் விட்டு பிரகாசமாக எரியிற தீப்பந்தமும் ஒரு அகல் விளக்கும் இருக்கு. ரெண்டில் எதை தேர்வு செஞ்சுட்டு காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிப்பீங்க? என்னோட கேள்விக்கான பதிலை கமெண்ட் பாக்ஸில் ட்ராப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. Welcome you to Rathi's talking show. நான் உங்களோட அன்பு தோழி ரதி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா இது போன்ற வீடியோகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்கள விடுங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு சொல்லி வாழ்க்கையில் ஓடக்கூடிய ஆள் தான். ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்த்தாலோ அல்லது உங்களை யாராச்சும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசினாலோ உங்களுக்கு எவ்வளோ எனர்ஜியாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து நீங்கள் நினைக்கிற வேலையை செய்ய முடியலன்னு எப்போவாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நானும் கூட அப்படித்தாங்க. சில மோட்டிவேஷனல் வீடியோ பார்க்குறப்போ, சில வார்த்தைகளை கேட்குறப்போ ரொம்பவே பூஸ்டான மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ஆனால் 2 நாள் 3 நாள் ஒரு வாரத்துக்கு பின்னாடி அந்த மோட்டிவேஷனல் எங்கே போச்சுன்னே தெரியாத அளவுக்கு பேக் டு ஃபார்ம் ஆயிடுவேன். அந்த மோட்டிவேஷனான வார்த்தைகளை கேட்குறப்போ வெளிவர புத்துணர்ச்சி ஏன் காணாமல் போயிடுதுன்னு யோசிக்க ஆரம்பித்தேன். நீங்களும் என்ன போலவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னா நான் சொல்ல போகிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னாடி போவீங்க. மோட்டிவேஷனலை விட சிறந்த இன்னொரு விஷயம் இருக்குது, அதுதாங்க டிசிப்ளின். பிடிக்குதோ பிடிக்கலையோ, அதனால் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குதோ இல்லையோ, தொடர்ந்து ஒரு வேலையை கன்சிஸ்டன்சி மாறாமல் செஞ்சுக்கிட்டே வாங்க. நான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். பல விஷயங்களை யோசிப்பேன். ஆனால் அதை செயல்முறைப்படுத்துறதுக்குள்ளே ரொம்பவே டீமோட்டிவேட் ஆகி அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். ஆனால் அது தப்புன்னு இப்போ உணர்ந்துக்கிட்டேன். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கூட கன்சிஸ்டன்சி மாறாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கண்ணை மூடி முழிக்கிறக்குள்ள நீங்கள் நினச்ச இடத்த போய் அடைய முடியும். அதை உன்னால் நிரூபிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக என்னால் முடியும். 30 டேஸ் சேலஞ்சை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு மாணவனாக இருந்தால் தினமும் ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் 30 நாளைக்கு ஒவ்வொரு சப்ஜெக்டாக படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு ஹோம் மேக்கராக இருந்தால் தினமும் காலையில் 5 மணிக்கு 30 நாளைக்கு மட்டும் எந்திரிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு யங் கேர்ளாக இருந்தீங்கன்னா முதல் 30 நாளைக்கு மட்டும் சுகர் சாப்பிட்றத நிறுத்தி பாருங்க. எனக்கு ஒபிசிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல் 30 நாளைக்கு மட்டும் ஒரு நாள் தவறாமல் 45 மினிட்ஸ் வாக்கிங் போய் 1 மினிட் பிளாங்கை 30 நாள் மட்டும் செஞ்சு பாருங்க. ஒரு நாள் கூட பிரேக் ஆகாத கன்சிஸ்டன்சி, ஒரு சின்ன டிசிப்ளின் நம்மளோட வாழ்க்கையை பெரிய லெவலில் மாற்றும். வெற்றிக்கான படிகள் 100 இருந்துச்சுன்னா தினம் ஒரு படி ஏறினீங்கன்னா மட்டும் போதும். இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கிற உங்களோட வயது ஒரு 40ன்னு வச்சுக்கலாம். நீங்கள் இன்னொரு 40 வருஷத்துக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக ஆக்டிவாக இருப்பீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது நீங்கள் 14,600 நாள் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ போகிறீங்க.
ஒரு நாளில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய 24 மணி நேரத்தை 3 எட்டுகளாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரு 8 மணி நேரத்தில் நம்ம தூங்கிக்கிட்டு இருப்போம். ஒரு 8 மணி நேரத்தில் நம்ம வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு 8 மணி நேரத்தில் தான் நமக்கான நம்ம நேரத்தை செலவு செய்கிறோம். அப்படி பார்த்தா இன்னும் உங்களுக்கு 40 வருஷம் மிச்சம் இருந்தால் கூட உங்களுக்கான நாள் 4800 நாட்கள் மட்டும்தான். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கூட ஒரு தீப்பந்தம் மாதிரி தான். நீங்கள் கேட்குறப்போ ரொம்ப ஃபயராக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் சில மணி நேரத்துலையோ அல்ல சில நாட்கள்லையோ இது மறந்து போய் திரும்ப பேக் டு ஃபார்ம் ஆயிடுவோம். ஆனால் அந்த டிசிப்ளின்கிற விஷயம் ஒரு சின்ன அகல் விளக்கு மாதிரி மிதமாக எரியும், மெதுவாக எரியும், ஆனால் ரொம்ப நேரம் நீடிக்கும். வாழ்க்கைங்கிற இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே பயணிக்கிறதுக்கு அந்த டிசிப்ளின்கிற அகல் விளக்கு மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் நினச்ச இடத்த அடைய முடியும். நீங்கள் என்ன டிசிப்ளினை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற மோட்டிவேஷ்னல் வீடியோக்களை கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி. நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள், என்னோடு இணைந்திருங்கள், என்றும் மகிழ்ந்திருங்கள்.